நீங்க போய் உங்க ஹஸ்பண்ட் கிட்டேயோ உங்க அப்பா கிட்டேயோ உங்க அண்ணா கிட்டேயோ உங்க வீட்டுல யார்கிட்டயோ நீங்க போய் எனக்கு இது வாங்கணும், எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, என் என் குழந்தைங்களை நான் பாத்துக்கணும், என் குழந்தைங்களுக்காக நான் இன்னைக்கு இப்படி உங்க முன்னாடி நிக்கிறதுல ரொம்ப பெருமையாவும் மன நிறைவாகவும் இருக்கு. அந்த பெருமைக்கும் மன நிறைவுக்கும் சந்தோஷத்துக்கும் காரணம் நீங்க எல்லாரும் தான். ஏன்னா உங்களாலதான் இந்த கொண்டாட்டம் நடக்குது. ஒரு பெண்ணோட மனசு இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேர் பேசி கேட்டிருப்போம். அது உண்மை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப மிகப்பெரிய உதாரணமா இருக்காங்க நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கோமதி மேம். அவங்க ஆரம்பிச்சு வச்ச ஃபெமி ஹெல்த் கேர் இப்போ ஃபெமினைனா உங்களோட இருக்கு. இந்த இந்த கொலாபரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நம்புறேன். சில பேர் கேட்பாங்க, இது ரொம்ப செல்ஃபிஷா இல்லையா, ஆஹ் இது உங்களோட சுயநலத்துக்காக நீங்க பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க. ஆமா, இதுல சுயநலம் இருக்கு. ஆனா இந்த சுயநலத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த பொது நலம் தான் இதை வித்தியாசமா இ- இதை நியாயப்படுத்துதுன்னு நான் நம்புறேன். இந்த கொலாபரேஷன் ஏன் வித்தியாசமா இருக்கு, ஏன் நியாயமா இருக்குன்னா, நாங்க ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். எஸ், இது எல்லாருக்குமே ஒரு பிசினஸ் தான், எல்லாருக்குமே பணம் வருது, உங்க எல்லாருக்குமே வீ- உங்க எல்லாரும் வீட்டுக்குமே பணம் வருது, அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. நீங்க போய் உங்க ஹஸ்பண்ட் கிட்டேயோ உங்க அப்பா கிட்டேயோ உங்க அண்ணா கிட்டேயோ உங்க வீட்டுல யார்கிட்டயோ நீங்க போய் எனக்கு இது வாங்கணும், எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, என் என் குழந்தைங்களை நான் பாத்துக்கணும், என் குழந்தைங்களுக்காக நான் அஹ், கொஞ்சம் பணம் நான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு கொண்டு போய் நீங்க எதுவுமே கேட்க தேவையில்ல. ஏன்னா நீங்களே வந்து உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க அதை பண்ணிக்கிறீங்க. அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து கோமதி மேடம் வந்து மென்ஸ்ட்ரல் ஹெல்த்தும் அதை பத்தின அவேர்னஸ் வந்து ஆஹ், இன்னும் நம்ம நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் போய் சேரலன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் அவேரா இல்லை. ஆஹ் இப்போ இதுக்கு முன்னாடி பேசின கோபிநாத் சாரா இருக்கட்டும், விக்கி சாரா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆஹ் அவங்க வீட்டுல எப்படி இருந்திருக்கு, எப்படி நம்ம ஆஹ் வேற வேற பேர் வச்சு வந்து ஒரு சானிட்டரி நாப்கினை வந்து நம்ம வந்து சொல்றோம், எனக்கு அது வாங்கிட்டு வாங்கல, இது வாங்கிட்டு வாங்கல அப்படின்னு நம்ம சொல்றோம். எப்பவுமே நம்ம எந்த சானிட்டரி நாப்கினோட பேரு நம்ம வந்து இது வரைக்கும் எடுத்ததும் கிடையாது, சானிட்டரி நாப்கின்னு சொன்னது கிடையாது. இன்னைக்கு நம்ம ரொம்ப தைரியமா ஒரு மேடையில வந்து இவ்வளோ ஆண்கள், நம்ம இவ்வளோ பேரு பெண்கள் எல்லாரும் தைரியமா சானிட்டரி நாப்கின் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுவே ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த அவேர்னஸ் வந்து ஆஹ் நாங்க என்ன நினைக்கிறோம்னா, இந்த அவேர்னஸ் வந்து ஆஹ் நம்ம நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் போய் சேரணும், அவங்களுக்கு அது புரியணும். அவங்களுக்கு அது புரிஞ்சிடுச்சுன்னா அவ- அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க. அவங்களோட ஹெல்த்தை வந்து ரொம்ப பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபெமினைன் சானிட்டரி நாப்கின்ஸ் வந்து முழுக்க முழுக்க பெண்களோட ஆரோக்கியத்தை ஆஹ் நம்ம ஃப்ரண்ட்ல வச்சு ஆஹ் பண்ணியிருக்கிற ஒரு ப்ராடக்ட். இதுல பிஸ்னஸ்னு இருக்கிற, இப்ப விக்கி சார் சொன்ன மாதிரி பிஸ்னஸ்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப டென்த் ஹண்ட்ரட் விஷயம். ஆஹ் அதோட மிகப்பெரிய விஷயம், அதோட ரொம்ப முக்கியமா ஃப்ரண்ட்ல இருக்கிற ஒரு விஷயம்னு இருக்கிறது பெண்களோட ஆரோக்கியம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோபிநாத் சார் சொன்ன மாதிரி பெண்கள் நல்லா இருந்தாங்கன்னா அந்த சொசைட்டியே நல்லா இருக்கும், அந்த குடும்பம் நல்லா இருக்கும், எல்லாருமே நல்லா இருப்பாங்க.